இதை பற்றி பேச வேண்டாம் என்று நினைத்திருந்தேன். ஆனாலும் கட்டாயமாக கடைசியாக இது பற்றி சொல்லியே ஆக வேண்டும். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் ஏறக்குறைய முடிவுக்கு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் எந்தெந்த நிலைப்பாட்டை எல்லாம் சொல்லி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை ப்ரமோட் செய்து கொண்டு ஒரு தேர்தலில் பங்கு பெற்றி வெற்றி பெற்றாரோ அதிலிருந்தெல்லாம் ஏறக்குறைய முற்றுமுழுதாக மாறிய ஒரு நிலையில் காணப்படுகின்றார். அவர் எதையெல்லாம் கடந்த அரசியல்வாதிகள் மீது அல்லது தன்னோடு சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டுகளாக முன்வைத்தாரோ அவற்றிலிருந்தெல்லாம் இப்பொழுது முழுமையாக மாறி இருக்கின்றார். இது தொடர்பாக கண்டிப்பாக பேசியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எதையெல்லாம் ஆரம்பத்திலேயே எதிர்வு கூறினோமோ அதெல்லாம் இப்பொழுது கண்கூடாக நடப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது, எந்த விவகாரங்கள் பற்றி பேச போகிறோம் என்பதை இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்பு அவர் இந்த சமகால அரசியலில் எந்தெந்த விவகாரங்களை எல்லாம் குற்றச்சாட்டுகளாக முன்வைத்தாரோ அவையெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாதது என்பதற்கு அப்பால் இவையெல்லாம் ஒரு நடக்கவே முடியாத ஒன்றை மாற்றி காட்டுகிறேன் என்கின்ற ஒரு கோஷம் என்பது போல பல காணொளிகளில் நான் சுட்டி காட்டி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக நிறைய காணொளிகள் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக பேசி இருக்கின்றேன். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவிருந்த நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு நான் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கப் போகின்றேன், இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே அழுக்கானவர்கள், அரசியல் அழுக்குடையவர்கள் என்பது போல தன்னை ஒரு மீட்பராக காட்டிக்கொண்டுதான் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். அதை அடிப்படையாக கொண்டுதான் தன்னுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றார். இந்த விவகாரம் மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு செய்தி தளத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையில், செய்தி பரப்பில் இருக்கக்கூடிய அடிப்படையில் சில விடயங்களை நாங்கள் குறுக்குவெட்டு தோற்றமாக ஆல அலசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. யாராவது ஒரு ஒரு புதிய நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வந்து நான் அப்படி ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கப் போகிறேன் என்று சொல்கின்ற பொழுது, அதற்கான எதிர்வு கூறல்களை வைக்கின்ற பொழுது இவற்றில் எதுவெல்லாம் சாத்தியம், எதுவெல்லாம் சாத்தியமல்ல, இதுவெல்லாம் இதில் எவையெல்லாம் வெற்று போ பேச்சாக முடியும் என்பது போல ஓரளவு கணிக்கக்கூடிய வாய்ப்பு செய்தி பரப்பில் இருக்கின்றவர்களுக்கு இருக்கும், அல்லது அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட எதிர்வு கூறல்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அவர் சொல்லி இருந்த ஒரு விடயம், சில ஞாபகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை சொல்கின்றேன். இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அல்லது அமைச்சர்களாக தமிழர்களால் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் நாடாளுமன்றத்திற்குள் தான் குழப்பங்கள், கூச்சல்கள், முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அந்த நாடாளுமன்ற அமர்வுகள் முடித்துவிட்டு அவர்கள் கேன்டீனுக்கு போகின்ற பொழுது ஒன்றாக அமர்ந்து தேநீர் அருந்துகிறார்கள் என்பது போல சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அண்மையிலே ஒரு காணொலியில் நான் பார்த்திருந்தேன். சில பெரும்பான்மை இனத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மலையகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக எல்லாம் புகழ்கின்ற பொழுது, நாங்கள் கொள்கைகளை கொள்கை அடிப்படையில் கருத்துக்களால் மோத முடியும், ஆனால் பொதுவாக நாங்கள் அதை தாண்டி நாடாளுமன்றத்திற்கு எங்களுக்கு கொள்கைக்கு வெளியே ஒரு நல்ல நட்பை கொண்டிருக்கலாம் என்பது போன்ற கருத்தை அவர் சொல்லியிருந்தார். இதைத்தான் பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்திருந்தார்கள். பெரும்பான்மை இனத்தை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு நல்ல நட்புறவில் இருந்தார்கள். ஆனால் அந்த அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் இவர்கள் இருந்த கட்சி இவர்கள் இருந்த கொள்கைக்கும் இடையில் வேறுபாடுகள் இருந்தன. அதன் மூலமாக சரியான முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நபர்களாக அவர்கள் ஒரு நல்ல நட்புறவில் இருந்தால், உதாரணமாக இப்பொழுது என்பிபியை கடுமையாக சாடி கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவோடு நல்ல நட்புறவை கொண்டிருந்தார். அவர் இந்த தேர்தல் நடைபெற்ற காலப்பகுதிகளில் கூட அவர்களுக்கு இடையிலான ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் இருந்தது. இப்பொழுது அவர்கள் கடுமையாக அதனை சாடுகிறார்கள். இப்படித்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான அல்லது அரசியல்வாதிகளுக்கு இடையிலான உறவும் முரணும் இருந்திருக்கிறது. இதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தான் நாடாளுமன்றம் செல்வதற்கு முன்பு தமிழ் மக்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதற்காக, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்ற எல்லா அரசியலும் குப்பை அரசியல் என்பது போன்ற விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இவர்களால் தமிழ் மக்களுக்கான எந்த விடிவையும் பெற்றுக் கொடுக்க முடியாது, தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கான எந்த விதமான அரசியலையும் இவர்கள் செய்வ செய்யவில்லை, இவர்கள் தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்பது போல தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அல்லது அமைச்சராக இருந்த இபிடிபியினுடைய அமைச்சர் அல்லது அங்கஜன் ராமநாதன் உள்ளிட்ட எல்லோரையும் சரமாரியாக தாக்கியிருந்தார். அந்த விமர்சனத்தில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் உறுதியாகவே இருந்தார். ஆனால் இப்பொழுது அண்மையில் ஒரு முகநூல் பதிவை நான் பார்த்திருக்கின்றேன். தமிழ் மக்களினுடைய விடிவுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டவர்களோடு சேர்ந்து இயங்குவதற்கு தயார் என்பது போல ஒரு முகநூல் பதிவை அவர் பதிவிட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் முடித்து கொண்டு அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதும் ராமநாதன் அர்ச்சுனா, என்னுடைய வேட்பு மனுக்கள் பல இடங்களில் நிராகரிக்கப்படலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது, எனவே எனக்கு வாக்களிக்க முடியாத இடங்களில் முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்ந்தவர்களுக்கு வாக்களியுங்கள் என்ற பகிரங்கமான ஒரு அறைகூவலை விடுத்திருந்தார். நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாக்கி நாடாளுமன்றத்தில் ஒரு நான்கு மாதங்கள் பயணங்களை முடிக்கின்ற வரையிலும் துரோகிகளாக தெரிந்த இந்த தமிழ் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழர்களினுடைய இந்த நீங்கள் பெயர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த குரு உறுப்பினர்கள் இப்பொழுது எப்படி தமிழ் மக்களுக்கான மீட்பர்களாக உங்களுக்கு தெரிகிறார்கள்? உங்களுடைய நிலைப்பாடு ஒன்று, நீங்கள் இப்பொழுது எடுத்திருப்பது பிழையான ஒரு நிலைப்பாடாக இருக்க வேண்டும், அல்லது தேர்தலுக்கு முதல் அல்லது இவ்வளவு காலமும் நீங்கள் அவர்கள் தொடர்பாக கொண்டிருக்கக்கூடிய அபிப்பிராயங்கள் ஒரு தவறான அபிப்பிராயமாக இருக்க வேண்டும். அதுதானே சரியான ஒன்றாக இருக்கும். இப்பொழுது இன்னும் ஒரு விவகாரம் பேசப்படுகிறது என்னவென்றால், இளங்குமரனுக்கும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையிலான முறுகல் முற்றி காணப்படுகிறது. இளங்குமரன் சாவகச்சேரியில் இடம்பெற்ற ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாடி இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். இதற்கு பதிலளித்திருக்கின்ற பொழுது தன்னுடைய முகநூல் பதிவிலே பல்வேறுபட்ட விமர்சனங்களை வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இளங்குமரனுக்கு எதிராக சாடி பதிவிட்டிருக்கிறார். அதில் அது தொடர்பாக எழுதுகின்ற பொழுது ஒரு மிக குறிப்பிட்ட ஒரு பகுதியை நான் வாசித்திருந்தேன். சிங்களவனுக்கு வாள் பிடிப்பது உனக்கு வேண்டுமாக பெருமையாக இருக்கலாம், ஆனால் தமிழனுக்கு அல்லது எங்களுக்கு அது ஒரு அவமானம் என்பது போல. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பல்வேறுபட்ட நிலைப்பாடுகளை அந்த தேர்தல் தொடர்பாக தன்னுடைய ஆதரவாளர்கள் என்ன நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக பல நிலைப்பாடுகளை எடுத்திருந்தார். அதனை பகிரங்கமாக அறிவித்திருந்தார். கடைசியாக அவர் எடுத்த நிலைப்பாடு அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரியுங்கள் என்பது போல. அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு அரசியலை செய்வார், நீங்கள் அவரை ஆதரியுங்கள் என்று வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மக்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார், தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு அவர் ஒரு சுயேட்சையாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு முதல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலான நாடாளுமன்ற அமர்வுகளில் பேசுகின்ற பொழுதெல்லாம் அரசாங்கம் எடுக்கின்ற சரியான முடிவுகளுக்கெல்லாம் நான் உங்களுக்கு எப்பொழுதுமே ஆதரவாக இருப்பேன் என்பது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு அரசாங்கம் தனக்கு எதிராக அரசாங்கம் அரசியலை பாவிக்கிறது என்று, தனக்கு எதிராக அடக்குமுறைகளை பிரயோகிக்கிறது என்று திட்டமிட்டு கைது செய்யப்படுகிறேன், இது அரசாங்கத்தினுடைய சதி என்பது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவு செய்து தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார், நீங்கள் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக பேச வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை, நீங்கள் அப்படி பேச வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறீர்கள், எதிர்க்கட்சியாகவே இருங்கள் என்பது போல பகிரங்கமாக அழைப்பை விடுத்த பிறகு அதற்கு பிறகுதான் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா என்பிபி அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க வழிகிட்டார். அதற்கு பிறகு பல்வேறுபட்ட எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டார். எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அவர் இளங்குமரனை சொல்கின்றார், சிங்களவன் ஒருவனுக்கு ஆதரவு அளிப்பது அல்லது சிங்கள கட்சிக்கு ஆதரவு அளிப்பது உனக்கு பெருமையாக இருக்கலாம், தமிழர்களுக்கு அவமானம் என்பது போல. நீங்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து இதே நீங்கள் சொல்கின்ற சிங்கள கட்சிக்கு நீங்கள் ஆதரவு அளித்தீர்களா இல்லையா? எனவே ஆரம்பத்தில் அவர் எடுத்த முடிவுகள் எல்லாம் தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு முரணான முடிவு. இது ஒரு நீண்ட காலத்துக்கானது அல்ல, இது ஒரு தமிழ் மக்களுக்கு சரியான அரசியல் பாதையை இவர் ஏற்படுத்தவில்லை என்பது போன்ற காணொளிகளை, கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்திருந்தோம். அது இப்பொழுது நிறைவேறி கொண்டு வருவதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பகிரங்கமாக சபாநாயகருக்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்ய போகின்றேன், புலம்பெயர் உறவுகள் எங்களுக்கு பண உதவி செய்ய வேண்டும் என்பது போல பகிரங்கமாக அழைப்பை அவர் விடுத்திருக்கின்றார். இந்த சபாநாயகருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதும் அல்லது இந்த சபாநாயகரினுடைய உத்தரவுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குமா என்பது தொடர்பான சட்ட விவகாரங்களை நான் சரியாக தெளிவுபடுத்திவிட்டு இன்னும் ஒரு காணொளியில் நான் அது தொடர்பாக தனியாக பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றேன். இவை எல்லாவற்றையும் கடந்து இன்று நாங்கள் பேசியிருப்பது மிக சாராம்சமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால், வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் போக்கு முற்றுமுழுதாக மாறி இருக்கிறது. வெட்டி பிரட்ட போகிறேன், அரசியல் கலாச்சாரத்தையே நான் மாற்றப் போகின்றேன் என்று உள்ளே வந்த ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது அவர் தன்னுடைய அரசியல் பாதையிலிருந்து மாறி இருக்கின்றார். இவர் இதற்கு முதல் நீங்கள் அர்ச்சுனா ராமநாதனுடைய எந்தெந்த கருத்துக்கள் எல்லாம் சில்லறையை சிதற விட்டீர்களோ, எந்தெந்த நிலைப்பாடுகளுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை இரு கரம் கூப்பி அரசியலுக்குள் அழைத்து வருகிற வந்தீர்களோ, அது எல்லாம் வெறும் கோஷத்துடன் நிறைவுக்கு வருகிறது என்பதுதான் இந்த காணொலியினுடைய ஒரு சாராம்சமாக இருக்கிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.